ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பத்மகுமாரி சேனல்லேருந்து இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி வந்து ஒவ்வொரு சர்பத் ஜூஸ் எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். வெயில் நேரம் ஆனதுனால இந்த வீடியோக்கள் கொஞ்சம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இளநீ தான். என்ன இளநீ நொங்குனா இளநீ நொங்கு தான் இந்த மா இந்த சீசனுக்கு வந்து நமக்கு உகந்த வந்து ஒரு இயற்கை கொடுத்த ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இளநீயில் நான் சொல்லியிருக்கேன் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய உயிர் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நம்ம இளநியை வச்சு தான் நம்ம ஒரு இளநீ சர்பத் பண்ண போகிறோம். பார்த்தீங்க இல்லையா? இளநியை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த இளநியில் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இளநீகள் வந்து நமக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா, நமக்கு சில நேரங்களில் சர்பத் பண்ணும்போது நமக்கு வாட்டர் வந்து கம்மியாக கொடுக்கும். பார்த்தீங்க இல்லையா? இளநியை நாம் இப்படி உடச்சி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வெறும் இளநியோட வாட்டர் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம இளநியில் வந்துட்டு அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இது வந்து என்னென்னா ஏலக்காய். இது வந்து ஏலக்காய் சேர்க்க போகிறோம். அப்புறம் சுக்கு. இது வந்து நிறைய பேருக்கு நீர்க்கடுப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெயில் நேரம் வந்தாலுமே வந்து நீர்க்கடுப்பு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது எரிச்சல் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து நீங்கள் இளநீரை வாங்கிக்கிட்டு ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒரு விதம் பார்த்திங்கன்னா அதில் நைட்லேயே என்ன பண்ணுவாங்கன்னா வெந்தயத்தை ஊற வச்சுட்டு மார்னிங் எடுத்து குடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுக்கு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாட்டு சக்கரை. உங்களுக்கு பனை வெல்லம், பனம் கருப்பட்டின்னு சொல்லுவாங்க, கருப்பட்டி சொல்லுவாங்க, பனை வெல்லம் சொல்லுவாங்க. அது கிடச்சிது அப்படின்னா அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த நீர்க்கடுப்புலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். ரொம்ப சூடு அதிகமாக இருக்கிறவங்க, அதாவது வந்து இப்போது நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த க ஃபேக்ட்ரிஸில் வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்தமான வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கிறவங்க, நிலக்கரி சுரங்கங்களில் வேலை செய்கிறவங்க, வெல்டிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி அவங்க வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வெயில் நேரம் வந்ததுன்னா ரொம்ப ஹீட் அதிகமாக உடம்புல வந்து பாடி ஹீட் அதிகமாகும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் அவங்க இந்த இளநியை எடுத்துகிட்டு இந்த இளநியில் வந்து நாட்டு சக்கரை இல்லைன்னா வந்து கருப்பட்டி, அதான் பனை வெல்லம் சொல்லுவோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு கொஞ்சம் சுக்குத்தூளும் கொஞ்சம் ஏலக்காவும் தட்டி போட்டு இந்த இதை வந்து பானகம், பானக்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில. பானக்காரம், பானம், பானகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பங்குனி மாதத்தில் வந்து முருகனுக்கு திருவிழா நடக்கும்போது எலுமிச்சம் பழத்தில் இந்த மாதிரி பானக்காரம் வந்து பண்ணுவாங்க. நாம் வந்து இன்றைக்கி இந்த இளநீயில் தான் இதை பண்ணி காமிக்க போகிறோம். இளநீயில் பண்ணும்போது நம்ம எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏலக்காவும் சுக்கும் இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு பண்ண போகிறோம். நம்ம இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாமா? இப்போ நாம் இந்த இளநீரில் வந்து நாட்டு சர்க்கரையை நம்ம சேர்த்துக்கிறோம். இளநீ வந்து ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவில் ரெண்டு இளநீ எடுத்துக்கிறேன். வாட்டர் வந்துட்டு இன்றைக்கி நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இளநீர் எப்போவுமே நிறைய தண்ணிகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது இதுக்கு முக்கால் பா பாத்திரம் வந்து நமக்கு வர வேண்டிய இளநீர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது. நானுமே வந்து இதை வந்து எதிர்பார்க்கல, உடச்சி இப்போ ஊற்றும் போது தான் தெரியுது வாட்டர் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் லெமன் சேர்த்தோன்னா இளநீரினுடைய டேஸ்ட்டு கிடைக்காது அப்படின்றதுக்கு தான் நான் லெமன் வந்து இதில் நான் சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா நாம் அடுத்தது வந்து சுக்கு வந்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த துக்கு சுக்குத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவில் நம்ம கொடுக்க வேண்டாம், பார்த்தீங்க இல்லையா, சேர்த்துக்கலாம். இதனுடைய வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நாம் ஏலக்காவை கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். இந்த வாட்டர் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நான் ரெண்டு ஏலக்காய் வந்து நான் எடுத்துக்கிறேன். பாட்டிகள் வீட்டில் இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த காலத்து பாட்டிகள் இந்த மாதிரி வைத்திய முறைகளை வந்து நிறைய வந்து பண்ணுவாங்க. இது வந்து நமக்கு ரொம்ப பொடியணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, சும்மா வாசனைக்காகவும் அதனுடைய இது வந்து ஃபீவர் வந்து இப்போ வெயில் நேரங்களில் பார்த்திங்கன்னா ஜுரம் எல்லாம் வரும் நிறைய பேருக்கு வந்து வயிறு ஹீட்டாகி வந்து உடம்பு சூடு அதிகமாகும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் ஏலக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இப்படி தான் ஒன்றும் பாதியமாக நான் உடைச்சிருக்கேன். இதையுமே நாம் இதில் சேர்த்துக்க போகிறோம். பார்த்திங்க இல்லையா, இந்த மாதிரி நாம் வந்து இப்போ சேர்த்தாச்சு. வேறு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லை. பார்த்தீங்களா, இளநீர் வந்து ஒயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு இளநீர் என்ன கலருக்கு நமக்கு வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அதில் என்ன சேர்த்தாலுமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து இளநீருக்கு வந்து அதிகமாக இருக்குமே தவிர கம்மியாகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் இதை அப்படியே தான் வந்து நாம் என்ன பண்ண போகிறோம், இந்த கிளாஸில் ஊற்றிக்க போகிறோம். இப்போ நமக்கு ஒரு அருமையான ஜூஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சர்பத்துன்னு சொல்ல, சர்பத்து சொல்லும்போது நம்ம என்னென்னா லெமன் சேர்ப்போம் இல்லையா, லெமன் அப்புறம் நன்னாரி சர்பத்து இது மாதிரிலாம் சேர்க்கும் போது தான் நம்ம சர்பத் சொல்லுவோம். இதை பொறுத்த அளவில் வந்து நாம் இது வந்து இளநீர் வெள்ளை ஜூஸுன்னு தான் சொல்லணும், நம்ம சர்பத்துன்னு சொல்ல முடியாது. இதை ஜூஸ் மாதிரி தான் நம்ம இதை வந்து சேர்த்துக்க முடியும். பார்த்தீங்களா, ஒரு அருமையான ஒரு இளநீர் வெள்ளை ஜூஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய சூடுகளையும் உஷ்ணத்தையும் நமக்கு குறைச்சி கொடுக்கும்னு சொல்லியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் நிறைய சத்துக்கள் அடங்கினது. வெல்லம் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, வெல்லம் கிடையாது, நாட்டு சக்கரை. இது நாட்டு சர்க்கரையிலையும் அபரிமிதமான சத்துக்கள் நமக்கு இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. எலும்புக்கு தேவையான எல்லா விதமான விட்டமின்ஸும் இதில் இருக்குது. சத்துக்கள் சொல்லணுன்னா நம்ம சொல்லிகிட்டே போவோம். நம்ம நிறைய சத்துக்கள் சொல்லி நிறைய வீடியோக்கள்லாம் நம்ம போட்டுட்டு தான் வரோம்.
இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஒரு லைக் மாத்திரம் எனக்கு போட்டுருங்க. ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் போட மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு சகோதரி சிநேகிதி. நன்றி, வணக்கம்.